வணக்கம் நண்பர்களே. தீராத முதுகு வலி இருக்கக்கூடிய டைமில் இந்த ஒரு ரெமடியை மட்டும் நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். உங்களோட முதுகு வலி எல்லாமே நிமிஷத்தில் காணாமல் போயிடும். ஸோ முதுகு வலிக்கான இயற்கையான ஒரு சூப்பரான ரெமடி பற்றி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம் நண்பர்களே. முதுகு வலி அப்படிங்கிறது இன்னைக்கு வயசு வித்தியாசம் இல்லாமல் சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே வரக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருந்துக்கிட்டு இருக்கு. உங்களுக்கும் முதுகு வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி இருக்கு அப்படின்னா அதுக்கு தாராளமாக நீங்கள் இந்த ஒரு ரெமடியை சாப்பிட்டாலே போதும், உங்களோட முதுகு வலி எல்லாமே காணாமல் போயிடும். ஸோ முதுகு வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி வர்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா நிச்சயமாக கால்சியம் சத்து குறைபாடு தான். நம்ம உடல்ல எப்போ கால்சியம் சத்து குறைய ஆரம்பிக்குதோ அப்பவே எலும்புகளும் மூட்டுகளும் அதோட உறுதித்தன்மையை இழந்து படிப்படியாக தேய்மானம் அடைய ஆரம்பிக்கும். அப்படி தேய்மானம் அடைஞ்சிருச்சு அப்படின்னா நிச்சயமா மூட்டு இருக்கக்கூடிய அந்த இடங்கள்ல வலியும் வேதனையும் அதிகமாகவே இருக்கும். ஸோ உங்களுக்கும் முதுகு வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி, கை கால் வலி இருக்கு அப்படின்னா அதுக்கு நீங்க இந்த ஒரு ரெமடியை சாப்பிட்டாலே போதுங்க, உங்களோட வலிகள் எல்லாமே பறந்து போகும், அதுவும் நிமிஷத்துல. ஸோ இது ஒரு பக்காவான பாட்டி வைத்தியம்தான். அதனால உங்களுக்கு எந்த விதமான பக்க விளைவுகளையும் உண்டு பண்ணாம உங்களுக்கு இருக்கக்கூடிய முதுகு வலியை 100% குணமாக்கும். உங்களுக்கு முதுகு வலி இருக்கா? அப்போ உடனே இந்த ரெமடியை ரெடி பண்ணுங்க. இப்போ அந்த ரெமடி எப்படி ப்ரிப்பேர் பண்றது அப்படிங்கிறத பார்க்கலாங்க. ஸோ அதுக்கு நமக்கு தேவைப்படக்கூடிய ஒரு முக்கியமான பொருள் ஓமம். ஓமம் பெரும்பாலும் எல்லாரோட வீடுகள்லையும் இருக்கும். ஓமம் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது அதுல தைமோல் அப்படிங்கிற ஒரு ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் நிறைஞ்சு இருக்கு. ஸோ தைமோல் அதிக அளவில் இருக்கக்கூடிய ஓமத்தை நீங்க சாப்பிட்டாலே போதுங்க, அது உங்களோட மூட்டுகள்ல இருக்கக்கூடிய வலியை குணமாக்கும். குறிப்பா இந்த மூட்டு தேய்மானத்தை தடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பொருள் தாங்க ஓமம். ஓமத்துல அதிக அளவுல கால்சியம் சத்து நிறைஞ்சு இருக்கு. ஸோ அது கால்சியத்தை பூஸ்ட் பண்ணும், உங்களோட எலும்புகளோட அடர்த்தியவும் உறுதித்தன்மையவும் அதிகரிக்க வைக்கும். ஒவ்வொரு எலும்பையும் இரும்பு போல ஸ்ட்ராங்காக்கக்கூடிய தன்மை ஓமத்துல நிறைஞ்சு இருக்கு. மூட்டு தேய்மானத்தையும் தடுக்கும். மூட்டுகள் தேய்மானம் அடைய ஆரம்பிக்கும் பொழுது ஒன்னோடொன்னு உரச ஆரம்பிக்கும். அதனால உங்களுக்கு கடுமையான வலி இருக்கும். ஸோ அதை தடுக்கவும் நீங்க தாராளமா ஓமத்தை பயன்படுத்தலாம். அதே போல இந்த ஓமம் எடுத்துக்கும் பொழுது அது உங்களோட மூட்டுகள்ல தேங்கி இருக்கக்கூடிய யூரிக் ஆசிட்டையும் தேவையில்லாத கெட்ட நீரையும் வெளியேற்றுங்க. உங்களோட மூட்டுகள்ல யூரிக் ஆசிட் அதிக அளவுல தேங்கி இருந்தாலோ இல்லைன்னா தேவையில்லாத கெட்ட நீர் தேங்கி இருந்தாலோ நிச்சயமா மூட்டு மூட்டுக்கு வலி வரும். அதே போல நம்மளோட முதுகு எலும்பு இருக்கு இல்லையா, அந்த இடத்துல எலும்புகள் தேய்மானம் அடைஞ்சு எலும்பு விலகி இருந்துச்சு அப்படின்னா கடுமையான வலி இருக்குங்க. முதுக உங்களால அசைக்கவே முடியாது. உட்கார்ந்தாலும் முதுகு வலிக்கும், படுத்தாலும் முதுகு வலிக்கும், எந்த ஒரு வேலையுமே நம்மளால செய்ய முடியாது. ஸோ அது மாதிரி கடுமையான முதுகு வலியால அவஸ்தைப்படுறவங்களுக்கான சூப்பரான நிவாரணத்தை தரக்கூடியது ஓமம். ஓமம் நம்ம 1 டீஸ்பூன் அளவுக்கு பயன்படுத்தினாலே போதுமானது. அடுத்து நான் எடுத்திருக்கிற ரெண்டாவது பொருள் பிரியாணி இலை. இந்த பிரியாணி இலையிலையும் அதிக அளவுல கால்சியம் சத்து, நார்ச்சத்து, வலி நிவாரண பண்புகள்னு சொல்லக்கூடிய anti inflammatory properties, strong antioxidant நிறைஞ்சு இருக்கு. ஸோ நம்ம ஒரு பிரியாணி இலை யூஸ் பண்ணாலே போதுங்க. பிரியாணி இலையும் உங்களோட உடல்ல கால்சியம் சத்தை பூஸ்டர் பண்ணி கொடுக்கும். எலும்புகளுக்கும் அதை ஒன்னோடொன்னு இணைக்கக்கூடிய மூட்டுகளுக்கும் வலுவை அதிகரிச்சு கொடுக்கும். தசைகளோட வளர்ச்சியை ஊக்கப்படுத்தும். ஏன்னா தசைகள் பலகீனமா இருந்தாலும் மூட்டு வலி வருங்க. அதை குணமாக்கவும் நீங்க தாராளமா இந்த பிரியாணி இலையை எடுத்துக்கலாம். ஸோ அடுத்து நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுக்கோங்க. அதுல ஒரு 250 ml அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. இதோ ரெடியா இருக்கு. அடுத்து இதை அடுப்புல வச்சுக்கோங்க. அடுப்புல வச்சதுக்கு அப்புறமா இதுல 1 டீஸ்பூன் அளவுக்கு ஓமம் சேர்த்துக்கோங்க. ஓமம் சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு மீடியம் சைஸ்ல இருக்கக்கூடிய பிரியாணி இலையவும் இதுல சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லாவே கொதிக்க விடுங்க. இது ஓரளவுக்கு கொதிச்சு வந்ததுக்கு அப்புறமா இது கூட இது போல ஒரு துண்டளவுக்கு பனை வெல்லம் சேர்த்துக்கலாங்க. பனை வெல்லத்துல அதிக அளவுல கால்சியம் சத்து நிறைஞ்சு இருக்கு. ஸோ உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த முதுகு வலியை குணமாக்க பனை வெல்லம் ரொம்பவே பயனுள்ள வகையில இருக்கும். இது உங்க உடம்புல இருக்கக்கூடிய மூட்டுகளை வலுப்படுத்தும். மூட்டுகள், எலும்புகள் சார்ந்த எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு வரவிடாது. கால்சியம் சத்து குறைபாடு இருக்கிறவங்க டெய்லியுமே ஒரு துண்டளவுக்கு வெல்லத்தை சாப்பிட்லாங்க. வெல்லத்துல நிறையவே கால்சியம் சத்து நிறைஞ்சு இருக்கு. ஸோ இது உங்களோட ஒட்டுமொத்த உடலையுமே பூஸ்ட் பண்ணும். முழங்கால் மூட்டு வலி, இடுப்பு வலி, முதுகு வலி, கை கால் குடைச்சல், கழுத்து வலி, தோள்பட்டை வலின்னு கஷ்டப்படுறவங்க டெய்லியும் ஒரு துண்டு வெல்லத்தை மட்டும் சாப்பிட்டு பாருங்களேன். நிச்சயமா உங்க உடல்ல எந்த ஒரு வலிகளும் வராது. வலிகளை குணமாக்கக்கூடிய ஒரு அற்புதமான பொருள் தாங்க பனை வெல்லம். ஸோ நான் ஒரு துண்டு அளவுக்கு மட்டுமே பனை வெல்லம் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு சுவை கொஞ்சம் அதிகமாக பிடிக்கும்னா கொஞ்சம் கூடுதலாவோ குறைவாவோ சேர்த்துக்கோங்க. ஆனால் ஒரு துண்டளவுக்கு சேர்த்தாலே போதுமானது. ஸோ இப்போ நம்ம எடுத்திருக்கக்கூடிய 250 ml தண்ணி நல்லா சுண்டி ஒரு 100 ml அளவுக்கு வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இதை ஒரு டம்ளரில் வடிகட்டி எடுத்துக்கோங்க. இதோ நம்மளோட ரெமடி ரெடி. இந்த ரெமடியை நீங்கள் எப்போ சாப்பிடணும் அப்படின்னா நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி தாங்க எடுத்துக்கணும். ஏன் அப்படின்னா பெரும்பாலான மக்களுக்கு இந்த முதுகு வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி நைட் டைம்ல தான் அதிக அளவில் வரும். நைட்டு அவங்களால படுக்கவே முடியாது. ஒட்டுமொத்த தூக்கத்தையுமே தொலைக்கிற அளவுக்கு இந்த முதுகு வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி நம்மளை பாடா படுத்தி எடுத்துரும். ஸோ நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த ரெமடியை நீங்கள் சாப்பிட்டுட்டு படுத்தீங்க அப்படின்னா காலையில் எந்திரிச்சு பாருங்க, உங்களுக்கு உடம்புல எந்த ஒரு வலியும் வராது. குறிப்பாக நைட்டு நல்லா நிம்மதியாக தூங்குவீங்க. முதுகு வலி கொஞ்சம் கூட இருக்காது. அதே போல் மூட்டு வலி, அதுக்கப்புறமா முழங்கை மூட்டு வலி, இடுப்பு வலி, கழுத்து வலி, தோள்பட்டை வலின்னு இந்த மூட்டு சார்ந்த எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு இருக்கவே இருக்காது. ரொம்பவே நல்ல ஒரு ரிலீஃப் தரக்கூடியது. ஸோ பேக் பெயின்னு சொல்லக்கூடிய முதுகு வலியால் கஷ்டப்படுறவங்க இன்னைக்கே இந்த ரெமடியை ரெடி பண்ணி நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி சாப்பிடுங்க. நிச்சயமா நீங்க அதுக்கப்புறம் முதுகு வலியை ஃபீல் பண்ணவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு சூப்பரான எஃபெக்டிவான ரிசல்ட் தரக்கூடியது. இது ஒரு பக்காவான நேச்சுரல் ஹோம்மேட் ரெமடி. ஸோ தாராளமாக இந்த ரெமடியை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே போல் கடுமையான முதுகு வலி, என்னால் முதுகு வலியை தாங்கிக்கவே முடியலை அப்படின்னு சொல்கிறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா நல்ல ஒரு ஒயிட் கலரில் காட்டன் துணி எடுத்துக்கோங்க. அந்த துணியில ஒரு கை நிறைய அளவுக்கு ஓமம் விதைய போட்டு நல்லா மூட்டை மாதிரி கட்டிக்கோங்க. கட்டிட்டு அந்த மூட்டைய தோசைக்கல்ல வச்சு சூடுபடுத்துங்க.
தோசைக்கல்ல வச்சு சூடுபடுத்தும் போது அது நல்லாவே சூடு ஏறி இருக்கணும். அதாவது உங்களோட முதுகுல வைக்கும் பொழுது அது கை பொறுக்கிற சூட்டில் இருக்கணும். அந்த அளவுக்கு நீங்கள் நல்லா சூடுபடுத்திட்டு அதை அப்படியே எந்த இடத்துல உங்களுக்கு வலி இருக்கோ, மேல் முதுகுலையா இல்லை கீழ் முதுகுலையா நடு முதுகுலையா, எந்த இடத்துல வலி இருக்கோ அந்த இடத்துல சூடு பண்ணி ஒரு 10 நிமிஷத்துக்கு நீங்க ஒத்தலம் கொடுக்கணும். அவ்வளவுதாங்க. இதை நீங்க பண்ணும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய முதுகு வலி சட்டுன்னு நிமிஷத்துல காணாம போயிடும். குறிப்பா நம்ம ஆல்ரெடி பார்த்த அந்த ரெமடியை சாப்பிடுங்க. ரெமடியை சாப்பிட்டதுக்கு அப்புறமா தூங்க போறதுக்கு முன்னாடி இந்த ஓமம் மூட்டையை நல்லா சூடு பண்ணி வலி இருக்கக்கூடிய இடங்கள்ல ஒத்தலம் கொடுங்க. சூடு போயிருச்சு அப்படின்னா திரும்பவும் அந்த மூட்டையை சூடுபடுத்தி